Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன நாள் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம் வாங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் மாதத்துடைய நான்காம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப நாளைய புதன்கிழமை ஒரு அற்புதமான நாளாக கருதப்படுது. நம்மள நிறைய பேருக்கு இந்த புதன்கிழமை பற்றி தெரியாததுனால இது ஒரு சாதாரண நாள் அப்படின்ட்டு நாம் கடக்கிறோம். உண்மையாலுமே புதன்கிழமை ஒரு சாதாரண நாள் கிடையாது. அதனால தான் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழியானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட இந்த பழமொழிக்கேற்ப நாளைய புதன்கிழமை ஆவணியில் மாதத்தில் வரக்கூடிய புதன்கிழமை. அதனால் இந்த புதன்கிழமை நாளை நாள் விநாயகர் வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பு. விநாயகர் அவதரித்த மாதமாக கருதப்படக்கூடிய இந்த ஆவணி மாதத்தில் விநாயகருக்கு உகந்த கிழமைனா அது புதன்கிழமை. ஸோ நாளை நாள் புதன்கிழமை விநாயகர் வழிபாடு செய்யும்போது விநாயகருடைய அருளால் நமக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். அதுதான் நாளை நாளுடைய சிறப்பு. நாளைய இந்த நாளில் முக்கியமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் வந்து விநாயகர் வழிபாடு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய குடும்ப கஷ்டம் தீர ஏலக்காய் பரிகாரமும் செய்யலாம். அது செய்யறது எப்படிங்கிறது ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்க, பார்க்காதவங்க நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் நாளை நாள் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நாளை நாள் நடந்து பலனடைங்க. வாங்க தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான தினசரி ராசி பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை நபர்களும் நாளை ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதிலும் கவனமாக இருக்கணும் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. காரணம் என்னன்னா, நாளை நாள் உங்களுக்கு கிரகங்கள் சாதகமற்ற அமைஞ்சிருக்கு. நீங்கள் அமைதியாக இருந்தாலும் உங்களை சுற்றி இருக்கிறவங்க அமைதியாக இருக்க மாட்டாங்க. நாளை நாள் எல்லாமே உங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்கும். தொட்டது எல்லாமே வந்து விளங்காது. நாளை நாள் எல்லாத்தையுமே அனுசரித்து செல்லணும். அப்படி சென்றீங்கன்னா மட்டும்தான் நாளை நாள் உங்களுக்கு ப்ராப்ளங்கள் இல்லாமல் தப்பிக்க முடியும். அப்புறம் நாளை நாள் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு இழுப்பறிகள்லாம் வந்து இருக்கும். இழுப்பறிகள் மறைவதற்கு நாளை நாள் கடவுளுடைய அனுக்கிரகம் தேவையோ இல்லையோ, உங்களுடைய முழு முயற்சி நாளை நாள் தேவை. அதுக்கப்புறம் நிறைய நாளை நாள் உங்களுக்கு அனுபவம் கிடைக்கும். இவங்க இவங்க இப்படி தான், அவங்க அவங்க அப்படி தான் அப்படிங்கிற மாதிரி நிறைய புரிஞ்சுக்க முடியும். நிறைய வேலைகளை நீங்கள் நாளை நாள் செய்ய முடியும். நாளை நாளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு மாதிரி அனுபவம் கிடைச்சி ஃப்ரெஷ்ஷாக ஒரு மாதிரி லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி நாளை நாள் உங்களுக்கு அமையும்.
நாளை நாளே உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையான நாள் என்று தாங்க சொல்லப்பட்டிருக்கு. நாளைய இந்த எச்சரிக்கையான நாளில் உறவினர்கள் வழியில் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். ஏன்னா உறவினர்கள் வழியில தான் நாளை நாள் பயங்கர பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. ஸோ உறவினர்கள் வழியில் நாளை ஒரு நாள் அனுசரித்து செல்ல வேண்டியது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மனதில் கூட புதுவிதமான தேடல்கள் உண்டாகும். அப்படி உண்டாகக்கூடிய தேடல்களுக்கேற்ப நாளை நாள் செயல்படும் போது கண்டிப்பாக அது உங்களுக்கு நாளை நாள் ஒரு விதமான உற்சாகத்தை கொடுக்கும். அப்புறம் கல்வி பணிகளில் கூட நாளை நாள் இருந்து வந்த இழுப்பறிகள் உங்களுக்கு மறையும். ஸோ கல்வி பணிகளில் இருந்து வந்த இழுப்பறிகள் மறையிறதுனால உங்களுக்கு பெருசாக நாளை நாள் பாதிப்பு எதுவும் வராது. அப்புறம் தர்ம செயல்களில் கூட நாளை நாள் ஈடுபாடு உண்டாகும். அந்த ஈடுபாடுகளுக்கு ஏற்ப செயல்படும் போது இன்னும் உங்களுக்கு நாளை நாள் ஸ்ட்ராங்காக இருக்கும். உடல் ஆரோக்கியம் கூட நாளை நாள் மேம்படும். அரசு சார்ந்த உதவிகள் உங்களுக்கு நாளை நாள் சாதகமாகும். கலை சார்ந்த பணிகளில் அனுபவம் ஏற்படும். வியாபார போட்டிகளை சமாளிக்கணும். மொத்தத்தில் நாளை நாள் எல்லாத்திலுமே சமாளித்து இருந்தீங்கன்னா நற்செயல் நிறைந்த நாளாக இருக்கும். நாளைய இந்த நற்செயல் இந்த நிறந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா இளநீல நிறம். அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்பது. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நாளை நாள் செயல்படுங்க. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா அனுசரித்து செல்லணும். பூரட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா இழுப்பறிகள் மறையும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா அனுபவம் கிடைக்கும். இப்படி நட்சத்திரர் வாரியாகவும் நாளை நாள் உங்கள் ராசிக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலனை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. உறவினர்கள் வருகையால் மனமகிழ்ச்சி உண்டாகும். பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். புதிய வேலை சார்ந்த முயற்சிகள் ஈடேறும். பேச்சுகளில் அதிகாரம் மேம்படும். எதிர்பார்த்த சில உதவிகள் மூலம் முன்னேற்றம் ஏற்படும். கல்வி தொடர்பான பணிகளில் சாதகமான சூழ்நிலை உண்டாகும். மொத்தத்தில் இன்ப நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. உத்தியோக ரீதியாக வெளியூர் பயணங்கள் கைகூடும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் லாபம் கிடைக்கும். மனதை உறுத்திய சில பிரச்சனைகளுக்கு தெளிவு ஏற்படும். கற்பனை தொடர்பான பணிகளை முன்னேற்றம் உண்டாகும். எந்த ஒரு செயலையும் சுறுசுறுப்போடு செயல்படணும். கற்றல் திறனில் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். கனிவு வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் மிதுன ராசி.
குடும்பத்தில் உள்ளவர்களோட ஒற்றுமை ஏற்படும். உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் வழியில் அலைச்சல் ஏற்படும். அனுகூலம் பிறக்கும். உயர்கல்வி தொடர்பான குழப்பம் விலகும். குழந்தைகள் வழியில் சிறு சிறு கருத்து வேறுபாடு ஏற்படும். கடன் தொடர்பான நெருக்கடி சற்று குறையும். உயர்வு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கடகராசி. பிள்ளைகளுடைய தொழிலில் உதவிகரமாக இருப்பாங்க. பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீங்க. புதிய பொருட்சேர்க்கை உண்டாகும். பார்வை தொடர்பான பிரச்சனை குறையும். தனவரவுகள் மூலம் கையிருப்பு அதிகரிக்கும். மனதில் நினைத்த காரியங்கள் நினைத்த விதத்தில் செய்து முடிக்க முடியும். பிள்ளைகளால் அனுகூலம் ஏற்படும். நட்பு மேம்படக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் சிம்மராசி. உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். தோற்றுப்பொழிவில் சில மாற்றம் ஏற்படும். மன விரும்பிய பொருட்கள் வாங்கி மகிழ்வீங்க. தடைப்பட்ட வரவுகள் கிடைக்கும். பேச்சு திறமையால் எண்ணங்களை நிறைவேற்றிக் கொள்வீங்க. உத்தியோக பணிகளை விரைந்து முடிப்பீங்க. வியாபார பணிகளை முன்னேற்றம் உண்டாகும். ஆதரவு நிறைந்த நாளாக அமையுங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. பிறமொழி பேசக்கூடிய மக்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். வர்த்தக வியாபாரம் குறித்த சிந்தனை மேம்படும். வியாபாரத்தில் அனுபவம் ஏற்படும். வாழ்க்கை துணைவருடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கணும். சாதுரியமாக செயல்பட்டீங்கன்னா எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்ளலாம். பணிகளில் சில மாற்ற தருணம் அமையும். அலைச்சல் நிறைந்த நாளாக இருக்குங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. பணிகளில் இருந்து வந்த நெருக்கடியான சூழல் குறையும். பிறமொழி பேசக்கூடிய மக்களுடைய அறிமுகம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். உணவுத்துறைகளில் திறமைகள் வெளிப்படும். மறைமுகமான சில விஷயங்களை புரிந்து கொள்ளும். வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்பு அதிகரிக்கும். அனுபவம் மேம்படக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. செயல்பாடுகளில் இருந்து வந்த தடைகள் அகலும். உலக வாழ்க்கை பற்றிய புதுவிதமான கண்ணோட்டம் ஏற்படும். புதுவிதமான செயல்பாடுகளில் ஆர்வம் உண்டாகும். துறை சார்ந்த சில நுட்பங்களை புரிந்து கொள்ளும். எதிலும் சுறுசுறுப்போடு செயல்பண்ணும். வாக்குவன்மையின் மூலம் நன்மை உண்டாகும். சகோதரர்கள் வழியில சில உதவி சாதகமாக அமையும். லாபம் நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. மனதில் நினைத்த காரியங்களை செய்து முடிக்க முடியும். மனதில் ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். தந்தை வழி சொத்துக்களில் இருந்து வந்த இழுபறிகள் குறையும். வர்த்தக பணிகளில் முன்னேற்றமான சூழல் ஏற்படும். திருப்பணி சார்ந்த செயல்பாடுகளில் ஈடுபாடு உண்டாகும். மகன்களுடைய தரிசனம் மற்றும் ஆசி கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவு கிடைக்கும். களிப்பு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. வர்த்தக பணிகளை முதலீடுகள் குறைத்து கொள்ளும். நண்பர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களோட விட்டு கொடுத்து செல்லும். மறதி தொடர்பான பிரச்சனை ஏற்பட்டு நீங்கும். தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்க்கணும். வேலையாட்கள் பற்றிய புரிதல் மேம்படும். எழுத முடியும் என எதிர்பார்த்த பணிகள் அலைச்சல் ஏற்படும். அமைதி வேண்டிய நாளுங்க. ஸோ நெக்ஸ்ட் மீனராசி. ஆன்மீக தொடர்பான பணிகளை ஈடுபாடு உண்டாகும். சுபகாரிய பேச்சுக்கள் கை கூடுவதற்கு சூழ்நிலை ஏற்படும். புதுமையான விஷயங்களை ஆர்வம் மேம்படும். பொருளாதார தொடர்பான விஷயங்களை சிந்தித்து செயல்படணும். உடன் பிறந்தவர்களிடத்தில் அனுசரித்து செல்லணும். எதையும் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் உண்டாகும். நாளை ஒரு நாள் நாளை நிறந்த நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை ஒரு நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க.
இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். டெய்லியுமே தினசரி ராசி பலன்லாம் போடப்படுங்க. அதை எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க ஸ்டே டியூனாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.